வணக்கம். ஆரத்தி தட்டுகள் செஞ்சு தர்றோம். வேணுங்கிறவங்க எங்ககிட்ட வாங்கிக்கலாம். வாடகைக்கும் கிடைக்கும், சொந்தமாகவும் கிடைக்கும். இது வந்து இளநீல செஞ்சுருக்கோம். மொதல் வந்து சில்வர் குடத்துல வச்சுருந்தோம். அப்புறம் குபேர பொம்மை வச்சு ரூபா நோட்டு வைக்கிறதுக்கு பதிலாக நம்ம அரிசி காசு போட்டு வச்சுருக்கோம். அடுத்தது வந்து நவதானியங்கள், 9 தானியங்கள் வைக்கிறதுனால 9 தானியங்கள் வச்சுருக்கோம். இது வந்து ஒரு பொம்மை வச்சு வாங்க மாப்பிள்ளை வாங்கன்னு ஒரு டைலாக். இது வந்து 16 செல்வங்கள். இது வந்து மேரேஜ் ஆன டேட்டு. இது வந்து நம்ம பழைய நினைவுகள், இந்த நம்ம வாங்கி சாப்பிட்ட மிட்டாயெல்லாம். இதில் வந்து பொண்ணோட பேர், மாப்பிள்ளையோட பேர், ஜீனி மிளகு வச்சு. இதில் வந்து இந்த குட்டி குட்டி ரோஸ் வச்சு பண்ணியிருக்கோம். இது அரச இலையும் பிள்ளையாரும். இது வந்து இந்த கம்பு போட்டு முளைக்க வச்சு வச்சுருந்துருக்கோம். வேணுங்கிறவங்க எங்ககிட்ட சொல்லி வாங்கிக்கலாம். நாங்கள் அழகாக செஞ்சு தரோம். இன்னும் வேறு வேறு மாடல்லாம் செஞ்சு தரோம். வெல்கம்னு சொல்லி சைக்கிளில் ஒரு பொம்மை. நன்றி.